அண்ணன் வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு நீங்க எதுக்கு தனி கட்சி வச்சிருக்கீங்க? கூட்டணி எந்த கட்சி வைக்க போறீங்க அந்த கட்சியை போய் சேர்ந்துக்க வேண்டியதானே, எதுக்கு தனி கட்சி அப்படின்னு அண்ணன் ஒரு அரிய கேள்வி கேட்கிறாரு. ஆனா மூணு நாளைக்கு முன்னாடி அண்ணன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காப்புல, அண்ணனால கூட்டணி வைக்க முடியலன்னு வச்சிங்களா அண்ணன் ஒரு கருத்து பேசுவாப்ல, கூட்டணி வைக்க முடியும் அப்படின்னு ஒரு காலகட்டம் வந்தா அங்க ஒரு கருத்து பேசுவாப்புல அண்ணன். அண்ணனுக்கு சாதகமா எந்த இடத்துல இருக்கோ அப்படி பெரட்டி பெரட்டி பேசுவாப்புல அண்ணன். அந்த பேட்டியில் என்ன சொல்றாரு, அதாவது நான் எட்டு சதவீத ஓட்டு தான் வாங்கியிருக்கிறேன், நான் போய் இப்போ அவங்களை கூட்டணி கூப்பிட முடியாது, கூப்பிட்டா சிறுபுலத்தனமா இருக்கும், கோமாளித்தனமா இருக்கும். யாரா ராமதாஸையும் திருமாவளவனையும் சொல்றாரு இவரு. அவங்கள போய் நான் இப்போ கூட்டணி கூப்பிட முடியாது, அதாவது அவங்க வரமாட்டாங்கன்னு எனக்கு தெரியுது. இப்போ அதான் நான் இருபது சதவீதம் வாங்கிட்டேன்னா அவங்க வருவாங்க, அப்ப சந்தர்ப்பத்துக்காக நீ வெயிட் பண்ற, ஓகேவா? அதை வந்து நீ என்ன சொல்ற, நம்ம கூட்டணி வைக்காத புனித மாதிரி பேசுற. ஆ உனக்கு வாய்ப்பு கிட்டல, அதனால நீ வந்து புனிதர் ஆயிடுவியா? நான் கேட்கறேன், வாய்ப்பு கிட்டுனா இப்ப விஜய் கூட நீ கூட்டணி வச்சிருப்ப. இப்ப நீனும் தமிழ் தேசியவாதி, ஐயா கலைபெருமானும் தமிழ் தேசியவாதி நீ சொல்ற. இந்த படத்துல எப்படி காட்சிப்படுத்திருக்காங்கன்னா, அதாவது ஊர் தெரு வழியா ஒரு தலித் குடியிருப்புலேருந்து விழுந்த இழவை வந்து எடுத்துட்டு போக முடியல, பாடியை எடுத்துட்டு போக முடியல. இங்க அது ஒரு பிரச்சனை. அங்க போய் அவர் பேசுறாரு, நீனும் தமிழ் தேசியவாதி அவரும் தமிழ் தேசியவாதி தான், அவர் அதை செஞ்சிருக்காரு.